Om Saravana Bhavaya நமஹ.
இந்த பாடல்கள் நம் வீட்டில் ஒலிக்குமானால் அந்த இல்லம் திருமகள் நிலையமாக திகழும். கந்தர் அலங்காரத்தில் இரண்டாவது பாடல் அழித்து பிறக்க ஒட்டா என்று தொடங்கக்கூடிய அருமையான பாடல். நமக்கெல்லாம் ஒரு நிகழ்ச்சி நிச்சயம், இறப்பு. அது எல்லாருக்கும் உண்டு. நிகழ்ச்சி நிச்சயம், நேரம் சந்தேகம். மரணத்தினால் பயம் வரும். இந்த பயத்தினாலே ஆண்டவன் மேல் பக்தி வரும். அதனாலதான் அதை பய பக்தின்னு சொல்லுவாங்க. இப்போ அருணகிரிநாத சுவாமி என்ன சொல்றார்? அந்த நேரத்திலேயா நீ கடவுள் பேரை சொல்ல போற? கடைசி காலத்திலே உன் கழுத்திலே யமதர்மராஜா சுருக்கு போட்டு இழுப்பாரே, அப்பவா நீ சொல்ல போற? இப்பவே சொல்லிப்புடு. எந்த கவி? அயில்வேலனுடைய கவி. அது என்ன செய்யும்? வினைகளை அழித்து இனிமேல் பிறவி வராமல் உன்னை காப்பாற்றும் அப்படிங்கிற அற்புதமான பாட்டு. நாமெல்லாம் யமன் வாயில் தூங்குகிறோம், நமக்கே அது தெரிகிறது. நீ நாளும் நன்னெஞ்சே நினை கண்டாய் யார் அறிவார், சாணாளும் வாழ்நாளும் சாய்க்காட்டம் பெருமார்க்கே பூநாளும் தோள் சுமக்க புகழ் நாமம் செவி கேட்ப நானாலும் நவின்றேத்த பெறலாமே நல்வினையே என்பது திருஞான சம்பந்த பிள்ளையார் பாடிய திருக்கடை காப்பு. இதே மாதிரி பாடுகிறார் நம்முடைய கந்தர் அலங்காரத்தில் அருணகிரிநாத சுவாமி. அடித்து பிறக்க ஒட்டாயில் வேலன் கவியை அன்பால் எழுத்து பிழையறக் கற்கின்றிலீர். வினைகளையெல்லாம் அழித்தால் இனிமே பிறவி வராதாம். அவனுடைய அயில் வேல் வினைகளையெல்லாம் அழிக்குமா, அப்ப இனிமே பிறவி நமக்கு வராது. அழித்து பிறக்க ஒட்டா அயில் வேலன் அவனுடைய கவியை அன்பால் எழுத்து பிழையறக் கற்கின்றிலீர். முருகனுடைய திருப்புகழை பாடும் பொழுது தப்பா பாடக்கூடாது. ஏன்? murugan tamil கடவுள். ஏதாவது தப்பா பாடிட்டா ஆபத்தா போயிடும். திருப்புகழை சொல் சுத்தமாக படிக்க வேண்டும். நித்தியத்துவம் வேண்டும் என்று கேட்க நினைத்த கும்பகர்ணன் நாக்கு பிறண்டதனாலே நித்திரைத்துவம் வேணும்னு கேட்டுட்டான். எல்லாம் மாறி போச்சு. tamil மந்திரம் தவறாகச் சொன்னால் பலிக்கும். அதனால் அடித்து பிறக்க ஒட்டா அயில்வேலன் கவியை அன்பால் எழுத்து பிழையறக் கற்கின்றீர். அவன் கால் பட்டால் பிரம்மாவுடைய கையெழுத்து அழிந்து போய்விடும். கால் பட்டழிந்தது இங்கு என் தலைமேல் அயன் கையெழுத்தே என்பது கந்தர் அலங்காரம்.
அழித்து பிறக்க ஒட்டா அயில்வேலன் கவியை அன்பால் எழுத்து பிழையறக் கற்கின்றீர். ஐயோ, இப்படி படிக்காமல் இருக்கின்றீர்களே. ஒரு காலத்தில் எரி மூண்டது போல, நெருப்பு மூண்டு எரிவது போல கண்களை உருட்டி பார்த்து புகை எழுமாறு சீரக்கூடியவன் கொடிய யமன் பாசக்கயிற்றை விடுவானே, கழுத்துல சுருக்கு போட்டு இழுப்பானே. அப்பவா நீங்க இந்த பாட்டை படிக்க போறீங்க? இப்பவே படிச்சிருங்க. எரி மூண்டதென்ன விழித்து புகையழ பொங்கு வெங்கூற்றன் விடுங்கயிற்றால் கழுத்தில் சுருக்கிட்டு இழுக்கும் அன்றோ கவி கற்கின்றதே. அப்பொழுதா இதை படிப்பது? வெள்ளம் வந்த பின்னால் அணை போடுவது தவறு. பசித்த பின்னால் உழவு செய்யலாம் என்று எண்ணுவது தவறு. தாகம் வந்த பின்னால் கிணறு வெட்டப் போவது தவறு. எனவே கூற்றுவன் வரும் முன்னாலேயே திருப்புகழை அன்புடன் பாடுங்கள். கந்தர் அலங்காரத்தை அன்புடன் பாடுங்கள். பிறவி பிணி மாயும். வேற்படை அண்ணலார் நமக்கு வந்து காட்சி கொடுப்பார். யமன் வரமாட்டான். யமபயம் நேரு முன்னரே திருப்புகழை அன்பாக பிழையின்றி ஓதி உய்யுங்கள் என்பதை மிக அழகாக காட்டுகிறது இந்த பாடல். வினை ஓட பிறவிக்கு வித்து வினை, வினையை அழிப்பது வேல், வேலை பெற்றவன் எம்பெருமான். அவனுடைய பாடலை சொன்னால் யமதர்மனுடைய துன்பங்கள் நமக்கு வராது. யம இப்பொழுதே சொல்லுங்கள் என்று நமக்கு உபதேசிக்கிறார் arunakirinathar.
அழித்து பிறக்க ஒட்டாயில் வேலன் கவி அன்பால் எழுத்துப் பிழையறக் கற்கின்றீர். எரிமூண்டதென்ன பிடித்து புகையழ பொங்கு வெங்கூற்றன் விடும் கயிற்றால் கழுத்திற் சுருக்கிட்டிழுக்குமன்றோ கவி கற்கின்றதே.